அனைவருக்கும் வணக்கம். நாம் கலியுகத்திலே சாக்ஷாத் ஸ்ரீமன் நாராயணனுடைய அவதாரமாக விளங்கிய விராட் போத்தலூரி வீரபிரம்மேந்திர சுவாமிகளுடைய திவ்ய வாழ்க்கை சரிதத்தை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். எப்போதெல்லாம் கலியுகத்திலே தர்மம் குலைந்து அதர்மம் தலை தூக்குகிறதோ அப்போதெல்லாம் நான் அவதாரம் எடுப்பேன் என்று கீதையிலே பகவான் கிருஷ்ணர் அறிவித்ததைப் போல கலியுகத்திலே மக்களுக்கு ஞானம் என்பது குறைந்து விடாதபடியாக உண்மை தத்துவங்களை எடுத்துச் சொல்வதற்காக பகவான் கிருஷ்ணருடைய அவதாரமாக ஸ்ரீமன் நாராயணனுடைய அவதாரமாக வந்து அவதரித்த மகான் விராட் போத்தலூரி வீரபிரம்மேந்திர சுவாமிகள் நிகழ்த்திய அற்புதங்கள் ஏராளம் ஏராளம். அதிலே இன்னமும் விராட் போத்தலூரி காலஞானம் என்கிற நூலை எழுதி கலியுகத்திலே என்ன விதமான துன்பங்கள் எல்லாம் மக்களுக்கு ஏற்பட போகின்றன, இதன் காரணம் யாது, அதிலிருந்து மக்கள் தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்கான வழிகள் என்னென்ன என்பதை பற்றியெல்லாம் விரிவாகச் சொல்லியிருந்தார்கள். வீரபிரம்மத்தினுடைய வாழ்க்கை சரிதத்திலே மேலும் சில காட்சிகளையும் நிகழ்ச்சிகளையும் காலஞான விளக்கத்தையும் இன்றைய பதிவிலேயும் தொடர்ந்து பார்க்கலாம். காஞ்சியிலே அண்ணாஜயம் என்கிற ஒருவர் வாழ்ந்து வந்தார். மிகச்சிறந்த ஞானி. தத்துவார்த்தமாக அண்ணாஜயம் என்பவரை பற்றி சொல்லும்போது பிரதிவாதி பயங்கரம் அண்ணாஜயம் என்று இவரை அழைப்பார்கள். இந்த அண்ணாஜயம் என்பவர் பிரம்மாவனுடைய அவதாரம் என்றும் விராட் போத்தலூரி வீரபிரம்மேந்திர சுவாமிகள் ஸ்ரீமன் நாராயணனுடைய அவதாரம் என்பதாகவும் பொதுவாக வீரபிரம்மத்தினுடைய வாழ்க்கை சரிதத்திலே குறிப்புகளாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த அண்ணாஜயம் என்பவர் பரிபூர்ண ஞானத்தை அடைவதற்காக வேண்டி பல கஷேத்திரங்களுக்கும் யாத்திரை செய்கிறார். யாத்திரையின் முடிவிலே ஆந்திர தேசத்திலே இருக்கக்கூடிய அகோபிலம் என்கிற மலையின் உச்சியிலே இருக்கக்கூடிய ஒரு மடத்திற்கு வந்து சேருகிறார். அகோபில மடம் என்று இந்த மடத்திற்கு பெயர். அந்த அகோபில மடம் என்பது அங்கே லக்ஷ்மி நரசிம்மருடைய ஆலயம் என்பது அங்கே இருக்கிறது. யோக நரசிம்மருடைய ஆலயமும் இந்த அகோபில மலையிலே இருக்கிறது. இந்த மலையின் அமைப்பு பார்ப்பதற்கு ஒரு ராட்சசனுடைய கோட்டையைப் போல இருக்குமாம். அது காரணமாகவே இந்த மலையை ஹிரண்யகசபின் கோட்டை என்பதாகவும் புராணங்கள் வர்ணிக்கின்றன.
ஹிரணியன் என்பவன் தனது மகனாகிய பிரகலாதனை இந்த மலையிலே இருந்து உருட்டிவிட்டதாகவும் ஒரு புராண வரலாறும் இந்த மலை குறித்து சொல்லப்படுகிறது. வெளித்தோற்றத்திற்கு தடாகத்திலே உள்ள தண்ணீர் இரத்த சிகப்பாக தோற்றமளிக்குமாம். எனவே ஹிரணியன் நரசிம்மரால் வதம் செய்யப்பட்ட பிறகு தனது கைகளிலே இருந்த குருதியை இந்த தடாகத்திலே கழுவி சுத்தம் செய்து கொண்டார். அது காரணமாக இந்த தடாகம் சிவந்த நிறமாக இரத்த நிறமாக காட்சியளிக்கிறது என்பதைப் போல ஒரு கதையும் சொல்லப்படுகிறது. இந்த மலைப்பகுதி அடர்ந்த காடாகவும் புலி, கரடி, சிங்கம் போன்ற துஷ்ட மிருகங்கள் வாசம் செய்யக்கூடிய இடமாகவும் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த உன்னத சேத்திரத்தை தரிசிக்க பிரதிவாதி பயங்கரம் அண்ணாஜியம் அவர்களும் அகோபிலம் மடத்திற்கு வந்து சேர்ந்தார். அங்கே இருந்தபோது அந்த பகுதிகளிலே இருக்கக்கூடிய அதிசயங்களை பற்றி விசாரித்தார். அப்போது பனகானப்பள்ளி என்கிற இடத்திலே வீரபிரம்மேந்திர சுவாமிகள் என்கிற பெயரிலே ஒரு மகான் இருப்பதாகவும் அவர் ஞானத்தை பற்றி முழுமையாக அறிந்தவர் என்றும் அவரை பின்பற்றி அவரிடத்திலே ஆசி பெறுவதற்காக மக்கள் வெள்ளம் கூட்டம் கூட்டமாக சென்று கொண்டிருக்கிறது என்றும் அறிந்து கொண்டார். அண்ணாஜியத்திற்கு வீரபிரம்மத்தை தரிசிக்க வேண்டும் என்கிற அவா எழுந்தது. அந்த அவாவின் காரணமாக பனகானப்பள்ளிக்கு சென்று வீரபிரம்மேந்திர சுவாமிகளை பிரதிவாதி பயங்கரம் அண்ணாஜெயம் சந்தித்தார். அப்போது வீரபிரம்மேந்திர சுவாமிகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு உடனடியாக அவருக்கு கிடைக்கவில்லை. எப்படி வீரபிரம்மத்தை அணுகுவது என்பது தெரியாமல் தவித்திருந்தார். அப்போது எப்படியாவது வீரபிரம்மத்தை சந்தித்துவிட வேண்டும் என்று முனைப்போடு இருந்த பிரதிவாதி அண்ணாஜெயத்தின் வருகையை புரிந்து கொண்டுவிட்ட வீரபிரம்மம் அவருக்கு அனுமதியும் கொடுத்தார். ஒரு குறிப்பிட்ட நல்ல நாளிலே அண்ணாஜெயம் பனகானப்பள்ளிக்கு சென்று வீரபிரம்மேந்திர சுவாமிகளை தரிசித்தார். சுவாமிகளிடத்திலே பணிவாக, தாங்கள் மிகுந்த ஞானத் தெளிவு பெற்றவர் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். என்னை சார்ந்திருக்கக்கூடிய என்னைய சீடர்கள் என்னை ஏதோ மிகப்பெரிய ஞானி என்பதாக கருதியிருக்கிறார்கள். ஆனாலும் கூட எனக்கே இன்னமும் நிறைய குழப்பங்கள் இருக்கின்றன. அந்த குழப்பங்களை எல்லாம் தீர்த்து கொள்வதற்கும் பராபரத்தை பற்றியதான புரிதலை பெற்றுக்கொள்வதற்கும் உங்களுடைய அறிவுரைகளை வேண்டி வந்திருக்கிறேன் என்று பணிந்து வீரபிரம்மத்தினிடத்திலே அண்ணாஜெயம் தஞ்சமடைந்தார்.
வந்திருப்பவர் பிரம்மாவின் அவதாரம் என்பதை புரிந்து கொண்டுவிட்ட ஸ்ரீமன் நாராயணனின் அவதாரமாகிய வீரபிரம்மம் புன்னகை பூத்தார். இந்த உலகிலே கலியுகத்திலே பலவிதமான குழப்பங்கள் ஏற்பட்டு மக்கள் மன நிம்மதியை இழப்பார்கள். அப்படி இருக்கும்போது குழப்ப வயப்பட்டிருக்கக்கூடிய மனிதர்களுக்கு மத்தியிலே ஞானத்தை தேடி வந்திருக்கக்கூடிய நல்லவர்களுக்கு நிச்சயமாக மகான்களுடைய கருணையும் ஆசியும் கிடைக்கும். எனவே இந்த பூமண்டலத்திலே பிறந்திருக்கக்கூடிய மக்கள் கலியுகத்திலே தங்களுக்கு ஏற்படக்கூடிய துன்பங்களிலிருந்து தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்கு ஜீவகாருண்ய ஒழுக்கம் பேண வேண்டியது அவசியம். சகல உயிர்களையும் சமமாக பாவிக்க வேண்டியது அவசியம். நல்லவற்றை எண்ணி நல்லவற்றை சிந்தித்து நல்லவற்றை செய்து வாழ்ந்திருக்க வேண்டியது அவசியம். அப்படிப்பட்ட நல்ல எண்ணங்களை கொண்டிருக்கக்கூடிய மனிதர்களுக்கு சித்தர் பெருமக்கள் நிச்சயமாக ஆசி வழங்குவார்கள். எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் தன்னிடத்திலே அதிகமாக இருக்கக்கூடிய உணவையோ மற்ற பொருட்களையோ தேவைப்பட்டவர்களுக்கு தர்மமாக வழங்க வேண்டும். இந்த தர்ம சிந்தனை கொண்டிருக்கக்கூடியவர்கள் மனதிலே சாந்தியும் சந்தோஷமும் நிலவும். அப்படிப்பட்டவர்களுக்கு நிச்சயமாக இந்த கலியுகத்தில் ஏற்படக்கூடிய துன்பங்களிலே இருந்து விடுதலை கிடைக்கும் என்று பிரதிவாதி அண்ணாஜெயத்திற்கு வீரபிரம்மம் ஆசி வழங்கினார். இந்த உலகிலே வாழ்ந்திருக்கக்கூடிய மனிதர்கள் படைத்தவனாக இருக்கக்கூடிய பராபரத்தினுடைய உண்மையான மனதை புரிந்து கொள்ளாமல் அகங்கார வயப்பட்டு பல உயிர்களுக்கு துன்பங்களை இழைத்து அதன் காரணமாக கர்மவினைகளுக்கு ஆளாகி மேலும் மேலும் பிறப்பு இறப்பு என்கிற துன்பங்களை சந்தித்து கொண்டேதான் இருக்கிறார்கள். இதிலிருந்து விடுபடுவதற்கு உண்மையாக பராபரத்தை பற்றியதான சிந்தனையை மனதளவிலே வளர்த்து கொண்டு உலக வேதங்களிலே தங்களை ஈடுபடுத்தி கொள்ளாமல் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். பொதுவாக இந்த உலகிலே நான்கு விதமான வர்ணத்திலே மனிதர்கள் வாழ்ந்து வருகிறார்கள். பிராமணன், வைசியன், சத்திரியன், சூத்திரன் என்பதாக நான்கு விதமான வர்ணங்கள். இந்த நான்கு வர்ணங்களும் நான்கு தொழில்களை குறிக்கின்றன. ஞானத்தை கருதி ஞானத்தை சிந்தித்து ஞானத்தை போதித்து வாழக்கூடியவர்கள் பிராமணர்கள் என்றும், உலகின் வியாபாரங்களை செய்து அதன் மூலமாக மனித இனத்திற்கு தொண்டாற்றக்கூடியவர்கள் வைசியர்கள் என்றும், ஆளுமையை செலுத்தி ஒழுக்கத்தை ஸ்தாபித்து உலகிலே நிம்மதியான வாழ்க்கையை சகலரும் வாழ்வதற்கு தேவையான காரியங்களை செய்யக்கூடியவர்கள் சத்திரியர்கள் என்றும், ஏவர் பணிகளை செய்வதும் கர்மமே கண்ணாக இருந்து கடமைகளை நிறைவேற்றுவதுமாக வாழக்கூடியவர்கள் சூத்திரர்கள் என்பதாகவும் இந்த நான்கு பிரிவுகளிலே மனிதர்கள் அடங்குவார்கள். ஆனால் இந்த நான்கு பிரிவுகளிலே வாழ்ந்திருக்கக்கூடிய மனிதர்களும் தங்களுக்குள்ளே மதபேதங்களை சந்தித்து தர்க்கவாதங்களை புரிந்து யார் பெரியவர் என்கிற நிலையிலே சண்டையிட்டுக் கொள்வார்கள். அது காரணமாக கலியுகத்திலே அமைதியில்லாத சூழல் உருவாகும். அறிவின் பலத்தால் தன்னுடைய ஆராய்ச்சியின் காரணமாக விவசாயத்தை பெரிதாக மாற்றக்கூடிய காரியங்களை எல்லாம் மனிதர்கள் செய்வார்கள். அப்படி இருந்தும் கூட இந்த கலியுகத்திலே வறுமையும் வறட்சியும் நிலவத்தான் செய்யும். இதற்கு காரணம் யாதென்றால், மனிதர்கள் என்னதான் ஆராய்ச்சிகளை செய்து பலவிதமான நுணுக்கங்களை கண்டுபிடித்தாலும் கூட பராபரத்தை குறித்தான பயம் இல்லாமல், அச்சம் இல்லாமல் மனம் போன போக்கிலே வாழக்கூடிய நிலை காரணமாக பராபரத்தின் தண்டனையாக வறட்சியும் வறுமையும் இந்த பூதளத்திலே வாழக்கூடிய மனிதர்களை பீடித்து கொள்ளத்தான் செய்யும் என்று அண்ணாஜியத்திற்கு காலஞான தத்துவத்தை வீரபிரம்மம் எடுத்துரைத்தார்கள். இந்த காலத்திலே மண், பெண், பொன் என்கிற ஆசை வயப்பட்டு மனிதர்கள் தங்களுக்கு தாங்களே துன்பங்களை வருவித்துக் கொள்வார்கள். பாபகாரியங்களிலே ஈடுபடுவது குற்றம் என்று கூட அவர்கள் கருத மாட்டார்கள். அது காரணமாக பலவிதமான தவறுகளை செய்வார்கள். ஒருவனுக்கு ஒருத்தி என்கிற நிலை மாறி ஒருவன் பல பெண்களை புணர்வதும் பெண்கள் பல ஆடவர்களை புணர்ந்திருப்பதுமாக நியாயத்திற்கு புறம்பான தவறான வாழ்க்கைச் சூழலிலே மனிதர்கள் மாற்றிக்கொள்வார்கள். தெய்வ நிந்தனை என்பது அதிகமாக ஆகும். பொருள் தேடுவது மட்டுமே வாழ்க்கையின் முக்கியமான நோக்கம் என்பதாக மனிதர்கள் குறுகிய வட்டத்திற்குள்ளாக தங்களை இணைத்து கொண்டு அமைதியற்றவர்களாக இருப்பார்கள். மழை பருவங்கள் தவறிப்போகும். பருவம் தாண்டி மழை பொழிவு ஏற்படும். பெய்ய வேண்டிய காலத்தை தவறி பருவம் தவறி மழை பொழிகிற காரணத்தால் விவசாயத்தை செய்பவர்கள் எப்படி விவசாயத்தை நிகழ்த்துவது என்று தெரியாமல் தவிப்பார்கள். மழை பெய்தும் கெடுக்கும், பெய்யாமலும் கெடுக்கும். அது காரணமாக விவசாயம் என்பது குறைந்து போகும். உணவு தானிய உற்பத்தி குறைந்துவிட்ட காரணத்தால் மக்கள் மிகவும் துன்பத்தை சந்திப்பார்கள். பூகம்பங்கள் ஏராளமாக ஏற்படச் செய்யும். நில அதிர்வுகள் ஏற்படச் செய்யும். நிலமகளின் ஆழ்ந்திருக்கும் செல்வங்களை சுகபோகத்திற்காக தோண்டி எடுக்கக்கூடிய காரணத்தால் பூமி அதிர்ச்சி என்பது ஏற்படும் என்பதெல்லாம் வீரபிரம்மம் அண்ணாஜியத்திற்கு சொன்னார். வீரபிரம்மம் சொல்லிய அனைத்தும் இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. பூமிக்கு அடியிலே இருக்கக்கூடிய பொருட்களை எடுப்பதற்காக சுரங்கங்கள் தோண்டி பல மைல் ஆழத்திற்கு பள்ளங்களை தோண்டிவிட்ட காரணத்தால் நில அடுக்கு என்பது சிதைந்து போய் அது காரணமாக பூமி அதிர்ச்சி, கடல் நீர் மட்டம் உயருதல், நிலப்பரப்பிலே இருந்த நன்னீர் ஊற்றுக்கள் எல்லாம் உப்பு நீராக மாறிப்போவது, இப்படியான நிலைகள் ஏற்பட்டிருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இதை பற்றி அன்றே வீரபிரம்மம் அறிவித்திருந்தார்கள்.
மனிதர்கள் பலவிதமான இயந்திரங்களை உருவாக்குவார்கள். அந்த இயந்திரங்களை உருவாக்கியது மனிதனுடைய வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்காக என்பது மாறி இயந்திரங்களை கொண்டு அழிவு காரியங்களை எல்லாம் மனிதர்கள் செய்ய ஆரம்பிப்பார்கள். பிரம்மஞானிகளாக ஞானத்தை போதிக்க வரக்கூடியவர்களையும் மனிதர்கள் புரிந்து கொள்ளாமல் துன்புறுத்தி அவர்களுடைய சாபத்திற்கும் கோபத்திற்கும் ஆளாவார்கள். அது காரணமாக நல்ல விடயங்களை எடுத்துச் சொல்லக்கூடியவர்களின் எண்ணிக்கை இந்த கலியுகத்திலே குறைவுபட்டு போகும். அங்கொன்றும் இங்கொன்றுமாக ஞானிகள் மகான்கள் வெளிப்பட்டு வந்து நல்ல விடயங்களை சொன்னாலும் கூட அவர்களை துன்புறுத்தக்கூடிய அளவிற்கு மனிதர்கள் மனம் மிகவும் மோசமானதாக மாறிப்போகும் என்றெல்லாம் அண்ணாஜெயத்துக்கு வீரபிரம்மம் அறிவுரை சொல்கிறார். கலியுகத்திலே நடக்கக்கூடிய கொடுமைகளையெல்லாம் மீண்டு வருவதற்கு மக்கள் மனமாற்றத்தை உண்டாக்கி கொள்ள வேண்டும். ஞானிகள் மகான்கள் சொல்லக்கூடிய வாக்குகளை எல்லாம் முறையாக காது கொடுத்து அதன்படி ஞான வாழ்க்கை வாழ மனிதர்கள் முயற்சி செய்ய வேண்டும். அப்படி செய்தால் இந்த கலியுகத்தில் ஏற்படக்கூடிய பலவிதமான துன்பங்களிலே இருந்து மக்கள் தங்களை காப்பாற்றிக் கொள்ள முடியும் என்றெல்லாம் வீரபிரம்மம் அண்ணாஜெயத்திற்கு அறிவுரை வழங்கினார். இந்த உலகத்திலே வாழ்ந்திருக்கக்கூடிய மக்கள் ஆன்மாவை பற்றியதான புரிதலை இல்லாமல் இருப்பார்கள். ஆன்மாவை பற்றியதான புரிதலை கொண்டிருக்கக்கூடியவர்கள் நல்ல விடயங்களை சொல்ல வந்தாலும் கூட, பிரம்மஞானத்தை போதிக்கக்கூடியவர்களாக வந்தாலும் கூட, அவர்களையும் கூட இவர்கள் சரியாக புரிந்து கொள்ளாமல் பலவிதமான துன்பங்களை அவர்களுக்கு கொடுப்பார்கள். இவையெல்லாம் கலியுகத்திலே நடக்கும் என்று வீரபிரம்மம் அண்ணாஜெயத்திற்கு சொன்னார். இப்படிப்பட்ட தவறுகளை இருந்து மக்கள் தங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும், உண்மையும் நேர்மையும் கொண்டவர்களாக மாற வேண்டும் என்பதற்காகவே காலஞானம் என்கிற பெயரிலே ஞான நூலை நான் எழுதி கொண்டிருக்கிறேன் என்று தான் எழுதிய காலஞான தத்துவத்தை பற்றி வீரபிரம்மம் அண்ணாஜெயத்திற்கு சொன்னார். பிறகு அண்ணாஜெயம், அச்சம்மா, வீரபிரம்மத்தால் கண் பார்வையை பெற்ற அச்சம்மாவின் மகன், இப்படி அங்கிருந்த மிக திரளான மக்கள் கூட்டத்திற்கு மத்தியிலே தான் எழுதிய காலஞானம் என்கிற சுவடியின் 14,000 பாடல்களை கொண்ட அந்த 14,000 சுவடிகளை ஒரு இடத்திலே புதைத்து வைத்தார். அந்த இடத்திலே ஒரு புளிய மரம் வளர்ந்தது. அந்த மரம் 2 கிளைகளாக பிரிந்து 60 அடி உயரமும் 4 அடி அகலமுமாக வளர்ந்தது. அந்த மரம் இன்னமும் பனகான பள்ளியிலே இருக்கிறது என்று வீரபிரம்மத்தின் வாழ்க்கை சரிதத்திலே குறிப்பிருக்கிறது. இந்த மரத்திலே இருக்கக்கூடிய காய்களை யாரும் எடுத்து உண்ண முடியாது. ஏனென்றால் அந்த புளிய மரத்தின் காய்கள் கருப்பாக இருக்கும். இப்படிப்பட்ட நிலையிலே ஒரு சமயத்திலே இந்த மரத்திலே ஒரே நாளில் தோன்றி ஒரே நாளில் உதிர்ந்துவிடும். இந்த நிகழ்ச்சி இன்றும் கூட நடந்து கொண்டிருக்கிறது என்று குறிப்பிட்டு சொல்லப்படுகிறது.
இந்த புளிய மரம் என்பது காலஞான தத்துவத்தை தன்னுடைய வேர்களுக்குள்ளாக மறைத்து வைத்திருக்கிறது. வீரபிரம்மம் ஏராளமான விளக்கங்களை காலஞான தத்துவமாக கொடுத்திருந்தாலும் கூட அவற்றிலே சில பகுதிகள் மட்டுமே மனிதர்களுக்காக வந்து சேர்ந்திருக்கிறது. மற்ற பகுதிகளெல்லாம் வீரபிரம்மத்தின் சிந்தனையின் காரணமாக மறைத்து வைக்கப்பட்டிருக்கிறது. மற்ற பகுதிகளெல்லாம் எப்போது வெளிப்படும் என்பதை பற்றியதான உண்மையான விளக்கம் வீரபிரம்மத்திற்கு மட்டுமே தெரியும். இந்த உலகிலே பலவிதமான துன்பங்கள் ஏற்படுவதை பற்றி மேலும் தன்னுடைய காலஞானம் என்கிற நூலிலே இருந்த குறிப்புகளை அண்ணாஜயம், அச்சம்மா உட்பட பலருக்கும் வீரபிரம்மம் அறிவிக்கிறார். இந்த உலகிலே பயங்கரமான மத கலவரங்கள் ஏற்படும். அதிலே நிறைய மக்கள் மாண்டு போவார்கள். ஆட்டின் விதையிலே இருந்து பால் சுரக்கும். சில இடங்களிலே நெருப்பு மழையாக பெய்யும். பெரிய பெரிய யுத்தங்கள் ஏற்படும். அதிலே அதிக அளவிலே மக்கள் மாண்டு போவார்கள். சண்டையிலே இறந்தவர்களுக்காக அழுவதற்கு கூட மக்கள் இல்லாதபடியாக ஆங்காங்கே சடலங்கள் கீழே கிடந்து நாற்றமெடுத்து போகும். இந்த உலகிலே 360 விதமான புதிய புதிய நோய்கள் உருவாகும். அந்த நோய்களை தீர்ப்பதற்கான மருந்தோ மருத்துவ வசதியோ இல்லாமல் ஏராளமான மக்கள் மாண்டு போவார்கள். மருத்துவர்கள் தங்களுடைய சக்தியை இழந்து செய்வதறியாது தவிப்பார்கள். பஞ்சாங்கங்களிலே குறித்துள்ளபடியாக உலக நிகழ்ச்சிகள் நடைபெறாமல் போய்விடும். பஞ்சாங்க கணிப்புகள் பொய்யாகி போகும். எனவே பஞ்சாங்கங்கள், நவக்கிரகங்கள் ஆகியவற்றின் மீதான நம்பிக்கை மனிதர்களிடத்திலே குன்றிப் போகும். கடவுள் மறுப்பை சொல்லக்கூடியவர்கள் ஏராளமாக தோன்றுவார்கள். நாத்திகவாதம் அதிகமாக பேசப்படும். அது காரணமாக பல இடங்களிலே தெய்வ வழிபாடு என்பது அற்றுப்போகும். பல இடங்களிலே அடிக்கடி பனிக்கட்டி மழை பொழியும். 3 வாள்களை கொண்ட வால் நட்சத்திரம் கிழக்கு திசையிலே உருவாகும். அந்த வால் நட்சத்திரத்தின் போது பல கிரகங்கள் நிலை மாறி உருமாறி உடைந்து சிதறும். ஈனக்குலத்திலே பிறந்தவர்கள் உயர்ந்த பதவிகளை பெறுவார்கள். புதிய முறையிலே நூதனமான வகையிலே திருட்டுக்கள் நடைபெறும். திருடர்களை தண்டிக்க முடியாமல் நீதி பரிபாலனம் செய்பவர்கள் தங்கள் நிலை இழந்து தவிப்பார்கள். நடு இரவிலே ஆடுகள் மந்தை மந்தையாக கத்தி மக்களை பீதிக்கு உள்ளாக்கும். உலகிலே பெண்கள் ஒரு ஆணுக்கு 7 பேர் என்ற அளவிலே ஜனிப்பார்கள். லட்சுமி தேவி வேதனை கொண்டு அழுவாள். திருப்பதி மலையின் மேலே தூமகேது அக்னி தேவன் என்கிற ஒரு அசுர சக்தி தோன்றும். அதை பார்த்து மக்கள் அதிக அளவிலே மாண்டு போவார்கள். இதை போன்ற விபரீத நிகழ்ச்சிகள் உலகிலே சர்வசாதாரணமாக நடக்கும். என்னுடைய காலஞானத்தை யார் நித்தியம் வாசித்து யார் கேட்கிறார்களோ அவர்களுக்கு எந்த விதமான கெடுதலும் தீம்பும் ஏற்படாது.
நாம் சொல்லியிருக்கக்கூடிய ஓம் ஹ்ரீம் க்ளீம் ஸ்ரீம் சிவாய பிரம்மனே நமக என்கிற இந்த மந்திரத்தை உச்சாடனம் செய்து காலஞானத்தை தினசரியும் வாசித்து ஒழுக்க நெறி கொண்டவர்களாக மக்கள் வாழ்ந்திருந்தால் கலியுகத்திலே ஏற்படக்கூடிய இந்த விதமான துன்பங்களிலே இருந்து அவர்கள் தங்களை காப்பாற்றிக் கொள்ள முடியும். வேறு எந்த காரணத்தாலாவது அவர்களுக்கு மரணம் சம்பவித்தாலும் கூட நிச்சயமாக முத்தி மோட்சத்திற்கான பாதை அவர்களுக்கு திறந்திருக்கும் என்று வீரபிரம்மம் அண்ணாஜெயத்திற்கும் மற்றவர்களுக்கும் அறிவுரை வழங்கினார். இவையெல்லாம் நீங்கி மேலும் நன்மை ஏற்பட வேண்டும் என்பதற்காக நான் மறுபடியும் ஒரு பிறவி எடுத்து வருவேன். அந்த பிறவியிலே வீரபோக வசந்தராயன் என்கிற பெயரிலே வந்திருந்து என்னுடைய பக்தர்களுக்கு நான் ஆசி வழங்குவேன், அவர்களை காப்பாற்றுவேன். நான் மனித பிறவி எடுத்திருக்கக்கூடிய ஸ்ரீமன் நாராயணன் என்பதை நீங்கள் புரிந்து கொண்டு விட்டால் இந்த உலகிலே ஏற்படக்கூடிய பலவிதமான துன்பங்கள் நீங்கி போகும். சிவன் என்பவர் ஆனந்த பைரவ யோகி என்கிற பெயரிலே பிறந்திருக்கிறார். அண்ணாஜயமாகிய நீங்கள் பிரம்மாவின் அவதாரம். இவற்றையெல்லாம் புரிந்து கொள்ளுங்கள். ஓம் நமோ நாராயணா என்ற மந்திரத்தையும் ஓம் நமசிவாய என்கிற சடாட்சர மந்திரத்தையும் அண்ணாஜயத்திற்கும் மற்றவர்களுக்கும் வீரபிரம்மம் உபதேசித்தார். இந்த உலகிலே ஏற்படக்கூடிய பலவிதமான துன்பங்களுக்கெல்லாம் மக்கள் பராபரத்தின் உண்மையான விருப்பத்திற்கு மாறாக நடப்பதுதான் காரணம் என்பதை சொல்லி காலஞான தத்துவத்தின் அடுத்தடுத்த விடயங்களை எல்லாம் தொடர்ந்து வீரபிரம்மம் மக்களுக்கு சொன்னார். பதிவின் நீளம் கருதி இப்போது இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அடுத்த பதிவிலே வீரபிரம்மத்தின் சரித்திரத்தையும் காலஞானத்தின் நுணுக்கங்களையும் தொடர்ந்து நாம் வாசிக்கலாம். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.